ஹாய் நண்பா, என்னது ஆதிரை இவங்களுக்கு இந்த வாரம் ரெட் கார்டு கொடுக்க போறாங்களா? என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசன்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஆதிரை இவங்களுக்கு அப்படி ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு ஆதிரை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வந்து பாத்தீங்கன்னா பார்வதி மற்றும் திவாகர் இந்த இரண்டு பேருக்குமே கடுமையான வாக்குவாதம் நடந்தது. அப்படி வாக்குவாதம் நடந்தாலும் அது வெறும் வாய் பிரச்சனை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. அது மட்டும் இல்லாம தலையணை தூக்கி போட்டு மட்டும்தான் சண்டை வந்து போட்டிருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் மீறி ஆதிரை செய்த செயல் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களையும் ஃபேன்ஸையும் ரொம்பவே கடுப்பாகி இருக்குது. அதாவது தன்னோட சக போட்டியாளரான கானா வினோத் இந்த இரண்டு பேருக்குமே பயங்கரமான சண்டை வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது எல்லை மீறிய ஆதிரை காலை தூக்கி கானா வினோத்தை மிதிக்க போயிருப்பாங்க. இதனால கோவப்பட்ட கானா வினோத் வந்து பாத்தீங்கன்னா எழுந்திருச்சு சண்டைக்கு வந்து போயிருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் வாய் பிரச்சனையோட வந்து பாத்தீங்கன்னா போயிடணும். ஆனா ஆதிரை அதை மீறி கானா வினோத்தை மிதிக்க போயிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எப்ஜேவிடம் காதல் காட்சி ஓட்டுவதும் சும்மா இருக்கும் அவரை கண்ட இடத்தில் தொட்டு தவறாக பேசி வருவதும் ரசிகர்கள் இடையே கடுப்பை ஏற்படுத்தி இருந்தது. தற்போது கானா வினோத்தை மிதிக்க போயிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கிறது உறுதியாக இருக்குது. வாயில எவ்வளவு சண்டை போட்டாலும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு வந்து சொல்லிடலாம். ஆனா கானா வினோத்தை ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா காலில் ஏறி முதிக்க வந்து போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை சண்டை போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss team red card அல்லது கடுமையான வார்னிங் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா உறுதியாக இருக்குது. விஜய் சேதுபதி சார் வந்த உடனே இதை பத்தி தான் முதல் முதலாக பேச போறாங்க அப்படின்றது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, ஓட்டிங் ஆர்டர்லையும் இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை இவங்க தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. அதே போல கானா வினோத்தை எட்டி மிதிக்க போயிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ரெட் கார்டு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.